வாழிய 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 பல்லாண்டு, வாழிய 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 பல்லாண்டு, நீங்கள் வாழிய பல்லாண்டு. வாழிய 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 பல்லாண்டு, வாழிய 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 பல்லாண்டு, நீங்கள் வாழிய பல்லாண்டு. கற்பகமூர்த்தி அருளால் நீங்கள் வாழிய பல்லாண்டு, நற்சுகம் யாவும் அருளால் நீங்கள் வாழிய பல்லாண்டு, நற்சுகம் யாவும் வாழ்வில் பெற்று வாழிய பல்லாண்டு, நீங்கள் வாழிய பல்லாண்டு. வாழிய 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 பல்லாண்டு, வாழிய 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 பல்லாண்டு, நீங்கள் வாழிய பல்லாண்டு. தூவாரி அருளும் வாழிய பல்லாண்டு, வாரில் அருளும் மடைக்காத்தால் அருளால் வாழிய பல்லாண்டு, வள்ளிலிங்கம் அருளையும் பெற்று வாழிய பல்லாண்டு, நீங்கள் வாழிய பல்லாண்டு.
மடைக்காத்தால் அருளால்
வாழிய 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 பல்லாண்டு, வாழிய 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 பல்லாண்டு, நீங்கள் வாழிய பல்லாண்டு. வடிவுடை அம்மன் வளரொளிநாதர் அருளால் பல்லாண்டு, வடிவுடை அம்மன் அருளால் பல்லாண்டு, வைரவசாமி அருளையும் பெற்று வாழிய பல்லாண்டு, நீங்கள் வாழிய பல்லாண்டு.
வளரொளிநாதர்
வாழிய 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 பல்லாண்டு, வாழிய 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 பல்லாண்டு, நீங்கள் வாழிய பல்லாண்டு. ஆட்கொண்டநாதர் சிவபுரம் தேவி அருளால் பல்லாண்டு, ஆட்கொண்டநாதர் சிவபுரம் தேவி அருளால் பல்லாண்டு, அன்புடன் மரணம் இணைந்த வாழ்வில் வாழிய பல்லாண்டு, நீங்கள் வாழிய பல்லாண்டு. வாழிய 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 பல்லாண்டு, வாழிய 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 பல்லாண்டு, நீங்கள் வாழிய பல்லாண்டு. அருணாச்சலமும் அழகிய மங்கையர் கரசியும் இல்லாண்டு, அருணாச்சலமும் அழகிய மங்கையர் கரசியும் இல்லாண்டு, எதிர்வரும் ஆண்டில் மகளினை பெற்றிட வாழிய பல்லாண்டு, நீங்கள் வாழிய பல்லாண்டு. வாழிய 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 பல்லாண்டு, வாழிய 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 பல்லாண்டு, நீங்கள் வாழிய பல்லாண்டு. ஏற்றங்கள் நிறைந்த மாற்றங்களுடனே இனிதாய் பல்லாண்டு,
ஏற்றங்கள் நிறைந்த மாற்றங்களுடனே இனிதாய் பல்லாண்டு,
நலமும் வளமும் நலமும் பெற்று வாழிய பல்லாண்டு, நீங்கள் வாழிய பல்லாண்டு. வாழிய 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 பல்லாண்டு, வாழிய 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 பல்லாண்டு, நீங்கள் வாழிய பல்லாண்டு. உருவம் போலே உள்ளத்தாலே உயர்ந்த நண்பர் பாலு, உருவம் போலே உள்ளத்தாலே உயர்ந்த நண்பர் பாலு, எழுபத்தாறு பாலே எழுபத்தாறு தெரிந்தவர் அன்பர் பாலே.
ஊராருக்கும்
எல்லா நிகழ்வும் தன்னை இணைத்து கொள்ளும் அன்பவர் பாலே. எல்லா நிகழ்வும் தன்னை இணைத்து கொள்ளும் அன்பர் பாலே.
இல்ல விழாவில் நண்பர்கள்
இணைந்து அன்பாய் வாழ்த்துகிறோம். இல்ல விழாவில் நண்பர்கள் இணைந்து அன்பாய் வாழ்த்துகிறோம். வாழிய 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 பல்லாண்டு. வாழிய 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 பல்லாண்டு. நீங்கள் வாழிய பல்லாண்டு. சென்னையில் வாழும் அன்பர்கள் இணைந்து அன்பாய் வாழ்த்துகிறோம். சென்னையில் வாழும் அன்பர்கள் இணைந்து அன்பாய் வாழ்த்துகிறோம். சென்னை பவளத்து முருகன் அருளை வேண்டி போற்றுகிறோம்.
நாங்கள் வேண்டி போற்றுகிறோம்.
வாழிய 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 பல்லாண்டு. வாழிய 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 பல்லாண்டு. நீங்கள் வாழிய பல்லாண்டு.
சென்னையில் வாழும் அன்பர்கள் இணைந்து அன்பாய்
பல்லாண்டு. சென்னையில் வாழும் அன்பர்கள் இணைந்து அன்பாய் வாழ்த்துகிறோம். சென்னை பவளத்து முருகன் அருளை வேண்டி போற்றுகிறோம். நாங்கள் வேண்டி போற்றுகிறோம். வாழிய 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 பல்லாண்டு. வாழிய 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 பல்லாண்டு. நீங்கள் வாழிய பல்லாண்டு. நீங்கள் வாழிய பல்லாண்டு.
நீங்க நம்ம நகரத்தார். பாருங்க நம்ம நகரத்தார் டிவியை. நம் சமூக நிகழ்வுகள், பொது நிகழ்வுகள், இலக்கிய நிகழ்வுகள் அனைத்தையும் கண்டு களியுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.